வணக்கம். வினோத் விக்கி அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, கொல்லையில் ரெண்டு வாசல் வைக்கலாமா அப்படிங்கிற, அதாவது பின்வாசல், அதாவது கொல்லை அப்படிங்கிறது பேக் டோர். அதாவது பேக் டோரை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா 2-3 விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்த வீட்டிற்கும் வடக்கு பார்த்த வீட்டிற்கும் பேக் டோர் இல்லாமல் இருப்பது தான் சிறப்பு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேக் டோர் இல்லாமல் இருந்தால் பெட்டர். ஆனால் வேற வேணும் அப்படின்னா வைங்க, தப்பு இல்லை. ஆனால் தெற்கு பார்த்த வீட்டிற்கும் மேற்கு பார்த்த வீட்டிற்கும் கண்டிப்பாக நேர் பின்வாசல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விதி. அது பின்வாசல் இல்லாமல் வீடு கட்டாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அடுத்தது இவர் என்ன கேட்டிருக்காருன்னா, பேக் வாசல் வந்து ரெண்டு வாசல் வைக்கலாமா அப்படிங்கிறார். அதை தவிர்த்துடுங்க. பின்வாசல் அப்படின்னா ஒரு வாசல் இருக்கிறது தான் முறை, இல்லைன்னா ரெண்டு வாசல் இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைங்க. இது வந்து இன்ஆஸ்பீசியஸுங்கிறாங்க. அதாவது அந்த அளவிற்கு வந்து ஒரு வாஸ்து சாஸ்திரத்தில் அது வந்து ஒரு நல்ல விஷயமாக கருதப்படுவதில்லை. அது வந்து ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ப்ளஸ் இதில் என்ன நெகட்டிவிட்டி அதிகமளிக்கும். ஏன்னா தலைவாசல் வழியாக வருகின்ற பாசிட்டிவிட்டி ரெண்டு பின்வாசல் வழியாக வெளியேறிவிடும். அதை தவிர்ப்பதற்காகத்தான் ஒரு வாசல் தான் வைக்கணும். அதுவும் கண்டிப்பாக தெற்கு பார்த்த வீட்டிற்கும் மேற்கு பார்த்த வீட்டுக்கும் கம்பல்சரி வைக்கணும். கிழக்கு பார்த்த வீட்டிற்கும் வடக்கு பார்த்த வீட்டிற்கும் தேவை இருப்பின் வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் விதி. ரெண்டு வாசல் கண்டிப்பாக கூடாது என்பதை மிஸ்டர் வினோத் நினைவில் கொள்ளவும். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனலட்சுமின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. Sir, north side west to east 50 feet west facing site. Okay, மேற்கு பார்த்த சைட்டு, அதில் மேற்கும் கிழக்கும் 50 அடி. ஓகே, சரி. வெஸ்டில் north to south 20 feet, south west to north east கிராஸாக இருந்தால் வீடு கட்டலாமா? Please reply. அதாவது வடக்கும் தெற்கும் 20 அடி, மேற்கும் கிழக்கும் 50 அடி. இதில் வந்து நார்த் ஈஸ்ட் கிராஸாக இருந்தால் வீடு கட்டலாமான்னு. நார்த் ஈஸ்ட் கிராஸாக வராதே. 50 அடி சரியாக இருந்ததுன்னா மேற்கும் தெற்கும், மேற்கும் கிழக்கும் 50 அடி, கிழக்கு வடக்கும் தெற்கும் 20 20 அடி இருந்தால் அது கண்டிப்பாக நீள் செவ்வகமாக தான் வரும். கிராஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அளவுகள் தவறாக சொல்கிறீங்க. கிராஸ் இருந்தால் அதை சரிப்படுத்தி சதுரித்து காம்பவுண்டு போட்டு சதுரித்து தான் வீடு கட்டணும். கிராஸ் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுத்த அளவுகளில் கிராஸ் வருவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் அளவுகளை சரியாக கொடுங்கம்மா, பார்த்து சொல்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கண்ணன் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, sir please tell me which colour paint is the best for home. வீட்டிற்கு என்ன கலர் பெயிண்ட் அடிப்பது நல்லது? Which colour stone is the best for the floor according to your experience. உங்கள் அனுபவத்தில் என்ன கலர் ஃப்ளோர் கலர் ஸ்டோன்ஸ், அதாவது இந்த நம்ம என்ன வேணாலும் இருக்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்பிள்ஸ் போடுவாங்க, சில பேர் வந்து கிரானைட் போடுவாங்க, சில பேர் டைல்ஸ் போடுவாங்க. இப்போ நிறைய விதவிதமாக வருகிறது. அது எதுவானாலும் போட்டுக்கலாம், அவங்களுடைய பட்ஜெட்டுக்கும் அவங்களுடைய தேவைக்கும் தகுந்த மாதிரி தான். பட் அதில் என்ன கலர் இருக்கும் அப்படின்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸஸ் இருக்கும். இதில் எப்படின்னா சில பேர் வந்து கலர்கள் வந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்னா ராசிப்படியும் லக்னப்படியும் பார்த்து அந்தந்த லக்னத்துக்குரிய கிரகங்களுக்குரிய கலர்கள் வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. பட் ஜென்ரலாக ஓவரால் ஒப்பீனியன் பொதுவான கலர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் வந்து வெளியே வீட்டிற்கு அடிப்பது வந்து ஒரு நல்ல ஒரு டிவைன் எனர்ஜியை கொடுக்கும். அது வந்து ஒரு நல்ல ஒரு தெய்வீகத்தன்மையை கொடுக்கும். அப்புறம் க்ரீன் கலர் கொடுக்கலாம். க்ரீன் அப்படின்னாவே பசுமை, பசுமை என்றாலே க்ரோத் அப்படின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சி. ஸோ வளர்ச்சி என்பது பசுமை இருக்கிறதுனால க்ரீன் கலரும் நம்ம வெளியே பெயிண்ட் அடிக்கலாம். அடுத்து எல்லோ. எல்லோ என்பது வந்து ஜாய், சந்தோஷத்தை கொடுக்கிறது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது எல்லோ. எல்லோவும் அடிக்கலாம். ஒயிட், அமைதியை குறிக்கக்கூடிய ஒயிட் பீஸ், அமைதியை குறிக்கிற ஒயிட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். பர்பிள் கலர் வந்து தாராளமாக அடிக்கலாம், அது வந்து ஒரு லக்ஸரியை கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க், அதுவும் வந்து ஜாயின்னு சொல்கிறாங்க. ரெட் வந்து பவர் அண்ட் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கலர்களில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் அவர்களுடைய ராசி, கிரகங்கள் இல்லை நட்சத்திரங்கள் அவர்கள் அதுக்குண்டான கலர் பண்ணுறாங்க. பட் இதில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணலாம், நல்ல கலர்கள் தான். ஃப்ளோரை கேட்டிங்கன்னா லைட் ப்ரௌன் நல்லாயிருக்கும், அது ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். க்ரீன் கலரும் இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ளோருக்கு. பீச் கலர், அது வந்து ஃபேமிலி ஒற்றுமையை வந்து நல்ல ஒரு கலர் வந்து அந்த மாதிரியான இடத்துல வந்து இருக்கும். அடுத்து க்ரீன் கலர் வந்து போடலாம் ஃப்ளோர்ஸுக்கு. உட்டன் டோன், ஸோ மர உட் கலரில் போட்டுக்கிற உடன் ஃப்ளோரிங் இல்லை உட்டன் ஃப்ளோரிங் மாதிரியே இருக்கிற டைல்ஸ் அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ளூ கலர் போடலாம். இதெல்லாம் இந்த கலர்லாம் ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஜென்ரலி உங்கள் அனுபவத்தில் சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு இந்த இதில் உங்கள் அனுபவங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுகிற மாதிரி பிடித்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.